வெனிசுலாவோட அதிபர் Nicolas Maduro அமெரிக்காவால கடத்தப்பட்டிருக்காரு. இவர் கடத்தப்படுறதற்கு அவர் காரணம் கிடையாது, அவருக்கு முன்னாடி அதிபராக இருந்த ஒருத்தர் தான் காரணம். ஃபிடல் காஸ்ட்ரோ, கடாஃபி, சதாம் உசேன், யாசர் அரபாத் போன்ற அமெரிக்காவை எதிர்த்த எல்லாருமே ஒன்றிணைத்தவர் தான் இந்த Hugo Chavez. அமெரிக்காவோட கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டினவர் தான் இந்த சாங்ஸ். இவரு அமெரிக்காவோட மண்ணில் இருந்துட்டே அமெரிக்க அதிபரான ஜார்ஜை டெவில் அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் படைச்ச ஒரு ஆள் தான். இவர் தான் இன்னைக்கு மடுரோ கடத்தப்படுறதுக்கு காரணமா இருந்திருக்காரு. யார் இந்த Hugo Chavez? அமெரிக்கா ஏன் இவரை தலைவலியா பார்த்துச்சு? இவர் வெனிசுலாவில் ஏற்படுத்தின புரட்சி என்ன பார்க்கலாம். வெனிசுலாவில் மக்களுக்காக போராடுவதற்காக ஒருத்தர் வராரு. அவரு தான் இந்த Hugo Chavez. இவருக்கு ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே இராணுவத்தில் சேரணும் அப்படிங்கிறது ஒரு ஆசையா இருந்திருக்கு. அதே மாதிரி கல்லூரி முடித்ததுமே அவர் வந்து இராணுவத்தில் சேர்ந்திருக்காரு. ஆனா இவர் கல்லூரி படிச்சுட்டு இருக்கும் போதே socialism, கம்யூனிசம் போன்ற இடதுசாரி சித்தாந்தங்களை புத்தகங்கள் வாயிலா வந்து படிச்சும் தெரிஞ்சுட்டு வராரு. அதிகமா அரசியலால தன்னை வந்து கூர்மைப்படுத்திட்டே வராரு. இந்த அரசியல் அறிவோட சேர்ந்து இராணுவத்துக்குள்ள போறாரு. இராணுவத்துல பல நிலைகளை கடந்து லூயிட்டன் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்குக்குமே வராரு. ராணுவ அதிகாரியா இருக்கும்போது அரசாங்கம் இராணுவத்தை எப்படி பயன்படுத்துது, இராணுவத்தை பயன்படுத்தி அரசாங்கம் வந்து தன்னோட சொந்த மக்களை கொல்றது, இதெல்லாமே அவரால் பார்த்துட்டு ஏத்துக்க முடியல. இதெல்லாம் சேர்ந்து Bolivarian Revolution ஆர்மி 200 அப்படிங்கிற ஒரு குழு உருவாகிறதுக்கு தூண்டப்படுறாரு. இதன் மூலமா ஒரு குழுவுமே உருவாக்குறாரு. இந்த குழு வெனிசுலாவோட இராணுவத்துல தன்னோட சிந்தனைக்கு ஒத்து போகக்கூடிய இராணுவ வீரர்களையும் இராணுவ அதிகாரிகளையும் கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு குழு தான் இந்த குழு. இந்த குழு வெனிசுலாவோட இராணுவத்திற்கும் வெனிசுலாவோட அரசாங்கத்துக்கும் தெரியாம மறைமுகமாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூக நலன்ல அக்கறை கொண்ட ஒரு குழு தான் இந்த குழு. 1992ஆம் ஆண்டுல அதிபர் பெரேஸோட ஆட்சியில வந்து மக்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க. அரசாங்கத்தோட நடவடிக்கை எதிர்த்து கேள்வி கேட்கிற மக்களை வந்து சுட்டும் கொல்றாங்க. இதெல்லாமே தாங்கி கொள்ள முடியாத Hugo Chavez என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னோட Bolivarian Revolution குழுல இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களை திரட்டி அரசுக்கு எதிரான ஆட்சி கவிழ்ப்பு நடவடிக்கையை மேற்கொள்றாரு. அந்த ஆட்சி கவிழ்ப்பு நடவடிக்கையில தோல்வியுமே அடைகிறாரு. அவரோட முதல் முயற்சி தோல்வி அடைந்தாலும் மக்களுக்கு Hugo Chavez அப்படிங்கிற ஒரு புரட்சியாளர் இருக்கிறாரு அப்படிங்கிறது முதல் முறையா வந்து தெரிய வருது. தொடர்ந்து ஃபெரேஸோட ஆட்சியில ஊழல் அதிகமா இருக்கு. ஊழல் குற்றச்சாட்டுல 1903ஆம் ஆண்டு சிறையில் அடைக்கப்படுறாரு. 2 ஆண்டுகள் சிறையில் இருந்ததுக்கு அப்புறம் அப்போ வந்த ஆட்சியில பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு விடுதலையுமே செய்யப்படுறாரு. இந்த முறை ஆயுதங்களை கைவிட்டுட்டு மக்களுக்காக ஜனநாயக முறையில சேவை செய்ய வரேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அந்த வகையில வெனிசுலாவோட அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு மக்களோட ஆதரவோட வெற்றி பெற்று வெனிசுலாவோட அதிபராக பொறுப்பும் ஏற்கிறாரு. 1998ஆம் ஆண்டு அதிபராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அமெரிக்காவோட ஏகாதிபத்தியத்திற்கும் அதனோட கொள்கைகளுக்குமே அதிகமான எதிர்ப்பையுமே காட்டியிருக்காரு. வெனிசுலாவுடைய எண்ணெய் வளங்களை வந்து அரசுடைமை ஆக்கியிருக்காரு. சமூக திட்டங்கள் பலவுமே வந்து செய்துட்டு வந்திருக்காரு.
கியூபா போன்ற நாடுகளுக்கு ஆதரவுமே அளித்திருக்காரு. 2013ஆம் ஆண்டு புற்றுநோயால வந்து அவர் வந்து காலமாகறாரு. அது வரைக்குமே அவர் தான் வந்து அதிபராக இருந்திருக்காரு. அவரை தொடர்ந்து தான் நிக்கோலாஸ் மடுரோ வெனிசுலாவோட அதிபரா பொறுப்பேற்றிருக்காரு. சார்ல்ஸ் வெனிசுலாவோட அரசியலையும் உலக அரசியலையுமே மாற்றியிருக்காரு. அமெரிக்காவுடனான உறவுல விரிசலை ஏற்படுத்தி லத்தீன் அமெரிக்காவில் இடதுசாரி அரசுகளின் எழுச்சிக்கு வித்திட்டு இருக்காரு. இதன் காரணமாக தான் இப்போ பல பிரச்சனைகளுமே வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் ஹாங்காங் சாங் அப்படிங்கிற ஒரு பொதுப்படையான விமர்சனங்களுமே இருந்துட்டு தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம நிக்கோலாஸ் இப்போ கைது செய்யப்படுறதுக்கு காரணம் வந்து போதைப் பொருட்கள் அப்படிங்கறத அமெரிக்கா சுட்டி காட்டுது. ஆனா அதுக்கு காரணம் போதைப் பொருட்கள் கிடையாது. 1998ஆம் ஆண்டு சாங்ஸ் வந்து வெனிசுலாவோட எண்ணெய் நிறுவனங்களுக்கு எண்ணெய் கட்டுப்பாட்டையுமே விதிச்சிருக்காரு. அதுதான் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்துட்டு இருக்கு. அன்னையிலிருந்து அமெரிக்கா வெனிசுலா மீது ஒரு கண்ணாதான் இருந்துட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து வெனிசுலாவை எப்படியாவது தான் பக்கம் இழுத்துறணும் அப்படிங்கிறதுல முக்கியமா இருந்துட்டு இருக்கு. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெனிசுலாவில இனிமே நாங்க தான் ஆட்சி செய்ய போறோம், வெனிசுலாவில இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாம் இனிமே எங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அமெரிக்காவுக்கு போதைப் பொருள் வந்து ஒரு காரணம் கிடையாது, நிக்கோலாஸ் மடுரோ, சாங்ஸ் போன்ற சோசியலிச அரசாங்கம் தான் காரணம் அப்படிங்கிறதுமே தெரியுது.
NEWA.